நினைப்பது ஒன்று கண்டிலேன் நீயல்லாது வேறில்லை. எதை நினைச்சாலும் அது நீயாத்தான் இருக்கு, உன்னை தவிர வேற எதையும் என்னால் நினைக்கவே முடியல. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே. உன்னை நினைச்ச மாதிரி இருக்கு, மறந்த மாதிரி இருக்கு. அதாவது இது ரொம்ப அருமையான இடம். அவதாரங்களாக இறைவன் இறங்கி வருகிற போது தான் கடவுள் என்பதை அவன் நினைத்திருக்கிறானா, மறந்து விட்டானா? இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். இராமன் மனிதனைப் போலவே துன்பங்களுக்கெல்லாம் ஆட்படுகிற போது அவன் தான் கடவுள்ங்கிறதையே மறந்துட்டானோங்கிற சந்தேகம் சில நேரங்கள்ல வரும். அதை கருடன் தீர்த்து வைப்பதாக கம்பர் எழுதுகிறார். அவர் வந்துதான் நாகபாசம் நீங்குங்கிற போது கருடன் வர வேண்டும்னு விரும்புகிறார். கருடன் வருகிறார். ஆனா அவர் தன்னுடைய டிரைவர்னு இவருக்கு தெரியல. நீங்க யாருன்னு கேட்கிறார். அப்போ உடனே கருடன் சொல்லுகிறார், எப்பா உன்னை பார்த்தா இதெல்லாம் மறந்த மாதிரி இருக்கு, மறக்காத மாதிரி இருக்கு, நீ பிறந்த மாதிரி இருக்கு, பிறக்காத மாதிரி இருக்கு, நீ தான்ப்பா இப்ப எங்களை குழப்பறன்னாராம். மறந்தாயும் ஒத்தி மறவாயும் ஒத்தி மகள் யாரும் யானும் அறிவேன், துறந்தாயும் ஒத்தி துறவாயும் ஒத்தி ஒரு தன்மை சொல்ல அறியாய், பிறந்தாயும் ஒத்தி பிறவாயும் ஒத்தி பிறவாமல் நல்கு பெரியோய், அறந்தான் நிறுத்தல் அரிதாக யார் இவ்வதிரேக மாயை அறிவார் என்று கருடன் துதிப்பதாக கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ரொம்ப அருமையாக ராமாயணத்திலே நமக்கு காட்டுகின்றார். இதை நான் இங்கே சொல்லுவதற்கு காரணம், இறைவனை நினைத்தது போலவும் இருக்கிறது, மறந்தது போலவும் இருக்கிறது. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே என்கிறார்.